ஸ்ரீ முருகபெருமான் திருவடி சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை பதினெட்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம். இன்றைய ராசி பலன் மேசராசி. இன்று நீங்கள் எதிலுமே வந்து தைரியமாகவும் ஒரு துணிவோடும் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக காணப்படுகிறது. ரிஷபராசியை பொறுத்தவரையும் இன்று உங்களுடைய மனதில் பக்தி எண்ணம், ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கக்கூடிய நாளாக காணப்படுகிறது. மிதுன ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து உங்களுடைய நண்பர்கள் மூலியமாக அதிகப்படியாக ஒரு நன்மை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக காணப்படுகிறது. கடகராசியை பொறுத்தவரை உங்களுக்கு உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் அனைத்து விதத்திலும் ஒரு சந்தோஷம் அடையக்கூடிய காலகட்டமாக காணப்படுகிறது. சிம்மராசியை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு பல வழிகளிலும் பணம் வந்து உங்க பையன் நிரப்பும். நீங்க வேலைக்கு போனாலும் சரி, நீங்க பிசினஸ் பண்ணாலும் சரி, எந்த மாதிரி அமைப்பு இருந்தாலும் சரி, உங்களுக்கு வர வேண்டிய பணம் உங்களுடைய வந்தடையக்கூடிய காலகட்டமாக காணப்படுகிறது. கன்னிராசியை பொறுத்தவரை நீங்கள் என்னென்னலாம் அனுபவிக்க நினைச்சீங்களோ, சந்தோஷமா உங்களுக்கு இருக்குமோ, அந்த இன்பவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இன்று கன்னிராசிக்கு காணப்படுகிறது. துலாம் ராசியை பொறுத்தவரை உங்க வாழ்க்கையில இன்னைக்கு கொஞ்சம் போட்டிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக காணப்படுகிறது. விருச்சிக ராசியை பொறுத்தவரை இன்று நீங்கள் பெருமை அடைவீர்கள். நீங்க பண்ண வேலையை நினைச்சு நீங்களே பெருமைப்படுகிற ஒரு காலகட்டமாக காணப்படுகிறது. தனுசு ராசிக்கு செலவு கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக காணப்படுகிறது. மகர ராசியை பொறுத்தவரை நீங்க எடுத்த கொள்கையில நீங்க உறுதியா நின்று அதை வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக காணப்படுகிறது. கும்பராசியை பொறுத்தவரை நீங்கள் ஒன்று இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப ஒரு சுகமான வாழ்க்கையாக காணப்படும். மீனராசியை பொறுத்தவரை இன்னைக்கு உங்களுடைய நாள் வந்து வேஸ்ட் பண்ணாம ரொம்ப ஆக்கப்பூர்வமான காரியங்களில் ஈடுபடுவீங்க. நன்றி, வணக்கம்.